நாளைக்கு காலையில ராமானந்தர் இந்த கரை, கங்கை கரை, அது கங்கை இல்லை, அங்க ஓடுற நதி வேற நதி, பாண்டுரங்க கஷேத்திரத்துல ஓடுற நதி சந்திரபாகான்னு பேர். நான் அதுல குளிச்சிருக்கேன். சந்திரபாகான்னு பேர். சந்திரபாகா நதியில படிகள். காலையில இந்த படியில இறங்கி சந்திரபாகா நதியில ராமானந்தர் குளிப்பார். யோசிக்கிறார் கபீர்தாசர். விடிகாலம் 4 மணி படியில படுத்துட்டார். அவர் இறங்கி வர்ற படியில அவர் விடிகாலம் 4 மணியா, இருட்டா, சரியா கண்ணு தெரியலையா, விறுவிறுன்னு வந்தாரா, இவரை மிதிச்சுட்டார். மிதிச்சுட்டு ஓம் நமோ நாராயணான்னார். இவர் எந்திரிச்சார். உபதேசம் கிடைச்சிருச்சு என்றார். என்ன உபதேசம்? நல்லா கேட்கிறீங்க, சந்தோஷம் சாமி. புகழ் பூரா பாண்டி முனீஸ்வரருக்கு. நல்லா இருங்க. ஓம் நமோ நாராயணாய உபதேசம் கிடைச்சு. ஏய் நீ யார்னார். காலில் விழுந்துட்டார். ராமானந்தர் குருநாதர், கபீர்தாசர் சிஷ்யர். பின்னாலே இந்த அவதாரம், பின்னாலே ஒரு அவதாரம் எடுத்தார்கள். அந்த கபீர்தாசர் ஷீரடி சாயிபாபாவாக வந்தார். அந்த ராமானந்தர் சாயிபாபாவினுடைய குருநாதர் வெங்கூசாவாக வந்தார். நான் முக்கியமான ஒரு செய்திக்காக சொல்ல வந்தேன். இந்த கதையெல்லாம் பின்னால. ஷீரடி சாய்பாபா கோயில் இருக்கே, அவரு பிறப்பினாலே ஹிந்து, வளர்க்கப்பட்டதுனாலே இஸ்லாமியர். ஹிந்துவா பிறந்து இஸ்லாமியர் வீட்டில் வளர்ந்தார். நமக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் என் கதைக்கு வர்றேன். கபீர்தாசர். கபீர்தாசருக்கு தொழில் என்ன தெரியுமா? தையல் வேலை, தைக்கிறவர். அவர் மகன் இவரை விட பரம பக்தர். ஆமா, நம்மளை மாதிரி நம்ம பிள்ளை இருக்கான். நம்ம பிள்ளை கெட்டு போச்சுன்னா பாதி காரணம் நம்ம தான். விதை ஒண்ணு போட சொர ஒண்ணா முளைக்கும். எங்க நம்ம தான் காரணம். நமக்கு செராக்ஸ் காப்பி தான் நம்ம பிள்ளை. நம்ம ஒழுங்கா இல்லைன்னா நம்ம பிள்ளை ஒழுங்கா இருக்காது. இவருக்கு என்ன, கபீர்தாசர் பிள்ளை பரம பக்தன். ஒரு நாள் ஒரு பெரிய மிராசுதார் 4-5 மீட்டர் துணி எடுத்துக்கிட்டு வந்தார். எனக்கு ஜிப்பா தச்சு கொடு. அந்த ஊருக்காரங்க ஜிப்பா போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இவ்வளவுக்கு தொங்கும், முழங்கால் வரைக்கும் தொங்கும். புரியுறாப்புல சொல்லவா? அந்த ஜிப்பா போட்டா டவுசரே போட வேண்டாம். இப்ப நல்லா புரியுமே? அப்படி தொலை தொலைன்னு தொங்கும். அப்படி ஜிப்பா எனக்கு 2 ஜிப்பா தச்சு கொடு. சரி.
முடிஞ்சு. யாரு? அந்த பையன்கிட்ட, கபீர்தாசருடைய பையன்கிட்ட. கபீர்தாசர் ஓரத்துல உட்கார்ந்து இருக்கார். முடிஞ்சுது. எப்ப கிடைக்கும்? வர்ற வெள்ளிக்கிழமை கொடுத்துட்றேன். வியாழக்கிழமை ஆச்சு, தைக்கவே இல்லை. கபீர்தாசருக்கு சந்தேகம், என்னடா நீ தைக்காம இருக்கிறியே, நாளைக்கு அவர் வந்து கேட்பாரு, ஊர்ல பெரியவன் ராசுதான். ஒன்னும் சொல்லலே அந்த பிள்ளை. மறுநாள் விடிகாலம் அங்கிருந்து ஒரு ஆள் வர்றான். சாமி என்ன முதலாளி துணி கொடுத்தாராமே? ஆமா கொடுத்தார். அத 2 பையா தச்சு கொடுங்க, சட்டை வேண்டாம். ஏன்? முதலாளி நேற்று ராத்திரி கதை முடிஞ்சு போச்சு. அந்த ஊர்ல இறந்தா எப்படி பழக்கம் தெரியுமா? 2 பைய, ஒரு பைய கால் வழியா கொடுத்து இங்க முடிவாங்க, ஒரு பைய தலை வழியா கொடுத்து முடிவாங்க, அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க. ரெண்டே ரெண்டு முரட்டு பைய, அதுக்குள்ள நம்மளை போட்டுருவாங்க. இப்படி பழக்கம் அந்த ஊர்ல. 2 பையா தச்சு கொடுங்க. கபீர்தாசருக்கு ஆச்சரியம், என்னடா நீ சட்டை தைக்காம இருந்த, அவன் இப்ப வந்து சட்டை வேண்டாம் 2 பை கொடுன்னு கேட்கறான், ஏண்டா உனக்கு எப்படிடா தோணுச்சு தைக்க வேண்டாம்னு? அப்பா இவன் தைக்க கொடுத்தானா, அந்த முதலாளி வந்து துணியை கொடுத்தாருல்ல, அப்ப என்ன கேட்டாரு? 2 சட்டை வேணும்னு கேட்டாரா? 2 ஜிப்பா? ஆமா கேட்டார். முதலாளிக்கு பின்னால ராமன் இருந்து கையை காமிச்சான், இன்னும் 5 நாள் தாண்டா அந்த ஆளுக்கு. எப்படி இருக்கு? அவ்வளவு பெரியவர் அந்த பிள்ளை. இன்னும் 5 நாள் தாண்டினாரு, நான் ஒன்னும் தைக்கல, கடைசி பயன்பட்டு விட்டது. எதுக்கு சொல்றேன்னு தெரியுமா? இப்பத்தான் சொல்றதுக்கு வர்றேன். அந்த கபீர்தாசர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன வார்த்தை? கடவுளுக்கு தவறு செய்து விட்டால் குருநாதன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு தப்பிக்கலாம். குருநாதனுக்கு தவறு செய்து விட்டால் கடவுளால் கூட மன்னிக்க முடியாது. இப்ப கடவுள் பெருசா குருநாதன் பெருசா? தேடி வந்த கடவுள் சிவபெருமான் உங்களை எல்லாம் தேடி வந்திருக்காரு. வந்திருக்காரா இல்லையா? அவர் ஒரு கார்ல வந்திருக்காரு. அந்த காரை ஓட்டுற பொறுப்பை இவர்கிட்ட கொடுத்திருக்காரு. அப்படித்தானே? இல்லாட்டி எங்க இங்க வாரது?
தேடி வந்த கடவுள், தேடி வந்த தெய்வம். 4 செய்தி சொல்ல போறேன். இப்போ முதலாவது செய்தி, மாணிக்க வாசகர் திருவாசகம் படிச்சாங்க, சந்தோஷமா இருந்துச்சு. திருவாசகம் மொத்தம் எத்தனை பாட்டு? 658 பாட்டு. எங்க தொட்டாலும் இனிக்கும். சிவபுராணம் படிச்சீங்களா இல்லையா? சிவபுராணத்தில இருந்து சில செய்திகள் சொல்றேன். சிவபுராணத்துக்கு தொடக்கம் என்ன? நமசிவாய வாழ்க, அப்புறம்தான் நாதன் தாழ் வாழ்க. நமசிவாயங்கிறது அவர் பேரு, நாதன்கிறது அவர் வடிவம். பேர் முக்கியமா ஆள் முக்கியமா? என்னமா? பேருக்கு மதிப்பா ஆளுக்கு மதிப்பா? பேருக்கு தான் மதிப்பு. ஒரு பேங்க்ல போய் பணம் போட்டேன், எஸ்பி அக்கௌண்ட்டு, பேங்க் மேனேஜர் எனக்கு தெரிஞ்சவன், என் ஃப்ரெண்டு, ஏ கோவிந்தசாமி 50,000 போட்டிருக்கேன் எஸ்பி அக்கௌண்ட்டு, வேணுங்கிற போது வந்து வாங்கிக்குவேன், நல்லா வாங்கிக்கோ. போட்டுட்டு வந்துட்டேன். 4 நாள் ஆச்சு. போனேன், கோவிந்தசாமி ஒரு 2000 கொடு. இப்படி பார்க்கிறேன், செக்கில் கையெழுத்து போடு. ஏண்டா நானே வந்திருக்கேன், இனிமே என்னடா செக்கு? நீ யாரு வந்தாலும் எனக்கு தெரியாது, செக்கில் கையெழுத்து போட்டா காசு, இல்லாட்டி இல்லை. ஏண்டா என்ன விடவா செக்கு முக்கியமா போச்சு? ஆமா ஆமா, செக்கில் கையெழுத்து போட பணம் கொடுத்தா என்னடா ஆகும்? என் பொழப்பு போயிடும். புரியுதா? நமக்கு பெருமையா, நம்ம பேருக்கு பெருமையா? ராமனுக்கு பெருமையா, ராமநாமத்துக்கு பெருமையா? ராம நாமத்தை சொன்ன ஆஞ்சநேயன் கடலை தாண்டிட்டான். ராமனே வந்த பொழுது அணை கட்டித்தான் தாண்டாப்புல ஆச்சு. காசியில பகவான் ராமகிருஷ்ணர் போறார். முதல் செய்தி. காசி போயிருக்கீங்களா? போயிட்டு வாங்க. உங்களுக்கு தான் அம்பாள் இங்க வந்து உட்கார்ந்து இருக்காளே ராஜாத்தியா. காசியில இப்ப ரொம்ப நல்லா இருக்கு. நரேந்திர மோடி ஐயா காசியை சொர்க்கமாக்கி இருக்கார். போய் பாருங்க. விஸ்வநாதருக்கு அத்தனை அபிஷேகம், 70,000 பேரு உள்ள உட்கார்ந்து இருக்கலாம். அவ்வளவு பெரிய இடம். நான் வருஷத்துக்கு ஒரு தடவை காசிக்கு போறேன். இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணிக்குவேன், அப்புறம் வந்து பேசுவேன், திரும்ப போய் சார்ஜ் பண்ணிக்குவேன். போன ஜூலையில போனேன், இப்ப போகணும். இந்த வருஷம் இந்த மாசமோ அடுத்த மாசமோ போகணும். சரி.
பகவான் ராமகிருஷ்ணர். ராமகிருஷ்ணரை பத்தி தெரியுமா? கல்கத்தாவிலே தட்சிணேஸ்வரத்திலே அம்பாள் காளி கோயிலிலே பூசாரி. இந்த மாதிரி அந்த அம்பாள், அவளுக்கு பேரு தெரியுமா? பவதாரிணின்னு பேர். கம்பீரமா நிற்பான். கிட்ட போய் பார்த்தீங்க, அவ முகத்தை விட்டுட்டு நம்ம கண்ணை எடுக்க முடியாது. கருணை வெள்ளம் கொட்டும் பவதாரிணி. பகவான் ராமகிருஷ்ணனுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? காசிக்கு போய் கும்பிடணும். அவர் ரொம்ப ஊருக்கு போனதில்லை. தட்சிணேஸ்வரத்துல இருப்பார், கல்கத்தா பக்கத்துல அங்க போவார். அவர் பிறந்த ஊர் கமர்புகூர், அங்கே போவார். அவர் மனைவி சாரதாமணி தேவியார் பிறந்த ஊர் ஜெயராம்பாடி, அங்கே போவார். பிருந்தாவனத்துக்கு போவார். கிருஷ்ணனு ராதையும் இருந்த இடம் பிருந்தாவனம். அங்க போய் தரையில விழுந்து புரளுவார். வேற எந்த ஊருக்கும் போனதில்லை. அவங்க தாத்தா ராமேஸ்வரம் வந்துட்டு போயிருக்காரு. சாரதாமணி தேவியார் மதுரைக்கு வந்து ராமேஸ்வரம் வந்து கும்பிட்டு போனாங்க. பகவான் ராமகிருஷ்ணர் இங்கே எல்லாம் வந்தேன். இப்ப காசிக்கு போறார். காசிக்கு யாரு கூட்டிட்டு போறாங்க தெரியுமா? அவர் எந்த கோயில்ல வேலை பார்க்கிறாரோ அந்த கோயிலை கட்டின ராஜமணி தேவி என்ற ஜமீன்தாரிணியினுடைய மாப்பிள்ளை. அவங்க மாமியார் வீட்டு கோயில்ல இவர் வேலை பார்க்கிறார். மதுர் பாபுன்னு பேர். பகவான் ராமகிருஷ்ணர் மதுர் பாபு போட்டு ஓட்டுறவன். போட்ல போறாங்க கங்கையில. காசிக்கு மிஞ்சின பதியும் இல்லை, கங்கைக்கு மிஞ்சின நதியும் இல்லை. எத்தனை பணத்தை போட்டாலும் தண்ணி சுத்தமாயிரும். எவ்வளவு மோசமானதை கொண்டே போட்டாலும் 6 மணி நேரத்துல அது ஒண்ணுமில்லாம போயிடும், தண்ணி சுத்தமாயிரும். அதான் கங்கைக்கு பெருமை. கங்கையில போட்ல போறாங்க. கங்கையில குளிக்கிற இடத்துக்கு பேர் தெரியுமா? காட்டுன்னு பேர். தசா அஸ்வமேத காட். 10 அஸ்வமேத யாகங்கள் செய்யப்பட்ட இடம். முன்ஷி காட், KM முன்ஷின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கட்டின இடமா, அதனால அதுக்கு பேரு முன்ஷி காட். குளிக்கிற இடம் வேற ஒண்ணும் இல்லை, படித்துறை. நாரதா காட் ஒண்ணு இருக்கு. ஒரு பய அங்க போய் குளிக்க மாட்டேன். நாரதா காட்டுல குளிச்சா வீட்டுல கலகம் வந்துடும், குளிக்காதேன்ட்டானா எரும மாடுதான் அங்க போய் குளிக்கிறோம் கங்கையில. இப்போ படகுல நம்ம ராமகிருஷ்ணர், பக்கத்திலே மதுர் பாபு. ராமகிருஷ்ணர் பார்த்துக்கிட்டே வாராரா, மனசு முழுக்க ஈடுபட்டுச்சு. நான் யாரு, எங்க இருக்கிறேன், என்ன ஏது எல்லாம் மறந்து போச்சு. இப்படி பார்த்துக்கிட்டே வாரார். ஒரு இடம் மணிகர்ணிகா காட் கேள்விப்பட்டிருக்கீங்களாம்மா? மணிகர்ணிகா காட்.
ஒரு 10-15 எரிஞ்சிட்டு இருக்கு, ஒரு 20-25 கியூவில் படுத்து கிடக்கு. இதை எரிச்சு அதை கொண்டாடணும். எரிச்சு எரிச்சு கொண்டாந்து கலந்து விடுறாங்க தண்ணியில. அந்த இடத்துக்கு போனார்ல, அப்படி பார்த்தார். இந்த கை இப்படி போனுச்சு, வலது கை மேல போகும், இடது கை கீழே போகும். அப்படி போயிட்டா முகத்துல ஒரு அற்புதம், ஆனந்தம், பேரானந்தம், அப்படியே சமாதி ஆயிட்டார். சமாதின்னா தெரியுமா? மூச்சு மட்டும் ஓடும், மற்ற எதுவும் கிடையாது. நீங்க கோமா ஸ்டேஜ்ன்றீங்க, இல்லை, அது அனுபவிச்சு எல்லாத்தையும் ஒடுக்கி அப்படியே இருக்கிற நிர்விகல்ப சமாதி. அப்படியே சமாதி ஆயிட்டார். மதுர் பாபுவும் இந்த படகுக்காரனும் அவரை மெதுவா தாங்கி படகுல படுக்க வச்சு மெதுவா கொண்டு வந்து இறக்கி கரையில போட்டு முகத்துல தண்ணி தெளிச்சு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அரை மணி நேரம் ஆச்சு, முழிக்கிறார். மூச்சு நல்லா போகுது. சாமி என்ன சமாதி ஆயிட்டீங்க? அந்த மணிகர்ணிகா காட்டுல செவப்பா உயரமா சடாமுடியோட ஒருத்தர் நின்றார். அவருக்கு பக்கத்திலே அம்பாள் பராசக்தி அன்னபூரணி பக்கத்துல நின்னா. ஆன்மாக்கள் அங்கிருந்து மேல மேல போகுது. இந்த ஜடாமுடியோட நிற்கிறாரே செவப்பா, அவர் ஸ்ரீராம், ஓம் நமோ நாராயணாய, ஸ்ரீராம், ராம் ராம் ராம், ராமநாமத்தை சொல்கிறார். அந்த அம்மா நிற்கிறாங்களே, முந்தானையினால வீசுறாங்க. இந்த ஆன்மாக்கள் தேவலோகத்துக்கு போகின்றன. இதை பார்த்தேன், சிவபெருமானுடைய காட்சி. ஜடாமுடியோடு நின்றது சிவபெருமான், பக்கத்திலே நின்றவள் அன்னை அன்னபூரணி. நினைச்சேன், அப்படியே சமாதி ஆயிட்டேன். எழுதியிருக்காரு பகவான் ராமகிருஷ்ணன். இதெல்லாம் எப்பங்கிறீங்க? 1880 ஒட்டி. ராமகிருஷ்ணர் மகா சமாதி 1886, இது 80 ஒட்டி. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. அப்பத்தான் சொல்றார், காசியிலே விஸ்வநாதன் குருநாதனாக இருந்து ஆன்மாக்களை கடை தேற்றுகிறான். அதுக்காக சொல்ல வந்தேன், மதிப்பு சிவபெருமானுக்கா, சிவபெருமானை காட்டுற குருநாதனுக்கா? குருநாதனுக்கு. அவன் தான் தேடி வர்றான். இப்போ ராமகிருஷ்ணர் போட்டை விட்டு இறங்கிட்டாரா? இறங்கி ஊருக்குள்ள போறாங்களா? என்ன கேட்கிறார் மதுர் பாபு? என்ன, எனக்கு ஒரு ரிக்ஷா வேணுமே.
Rickshaw. ஒரு நாளைக்கு 3 முறை அந்த ரிக்ஷாவை நான் பயன்படுத்துவேன். என்ன கேட்குறீங்க? ஆமா, ஏன் காசியில எங்க பார்த்தாலும் சிவலிங்கமா இருக்கு. நமக்கு மண்ணு தானம்மா தெரியுது, எங்க பார்த்தாலும் சிவலிங்கமா இருக்கு. நான் ஒண்ணுக்கு போகணும்னா இங்க எப்படி போறது? கங்கையை தாண்டித்தான் போகணும். அதனால ஒரு நாளைக்கு 3 முறை சிறுநீர் கழிப்பேன். அதுக்காக ஒரு ரிக்ஷா ஏற்பாடு பண்ணி கொடு. வர்ற போது அதுல உட்கார்ந்து கங்கையை தாண்டி சிறுநீர் கழிச்சிட்டு வர்றேன். காசியில எங்க பார்த்தாலும் கங்கையா தெரியுது, எங்க பார்த்தாலும் சிவலிங்கமா தெரியுது. நான் இதுல எப்படி சிறுநீர் கழிப்பேன்? புரியுதா? இன்னைக்கு காசியை அநியாயம் பண்ணிட்டோம். எல்லா அசுத்தம், எல்லா சாக்கடை. சரியா? முக்கியமான செய்தி இப்ப சொல்ல போறேன். குருநாதர் ராமகிருஷ்ணர், விவேகானந்தருடைய குருநாதர் ராமகிருஷ்ணர், அவர் ஒரு சித்தரை பார்க்க போறார். இவரே பெரிய ஆளு. யாரை பார்க்க போறார் தெரியுமா? அங்க ஒரு சாமி இருக்கார், திரைலிங்க சுவாமிகள். என்ன பேரு தெரியுமாமா? பரவாயில்ல, திரைலிங்க சுவாமிகள். குண்டா இருப்பார், தொந்தி இங்கே இருக்கும், கருணை கொட்டும் திரைலிங்க சுவாமிகள். அவரை பத்தி ஒண்ணு சொல்றேன். காசியில கங்கையில மல்லாக்கப்படுத்து நீந்துவார். கங்கை கரையில ஹனுமான் காட்டுன்னு ஒரு பகுதி, அங்கே சங்கர மடம் இருக்கு. பாரதியாருக்கு ஒரு சிலை வச்சிருக்கு. பாரதியார் 2 வருஷம் காசியில் இருந்தார். அதனால அந்த அனுமான் காட்டுல ஒரு வயசான அம்மா, அவங்களுக்கு ஒரு 75 வயசு, பிராமண பொண்ணு, அனுமான் காட்டுல இருக்கிறாங்க. ஒரு நாள் நினைக்கிறாங்க, அந்த காலத்துல ஒரு பிரார்த்தனை பண்ணனே செய்ய முடியாம போச்சே. நம்மெல்லாம் அவசரத்துக்கு வேகமா சொல்லிக்குவோம், அப்புறம் நேக்க அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். அப்படித்தானே? பிரார்த்தனை பண்ணா செய்யணுமா வேண்டாமா? அந்த அம்மா அந்த காலத்துல குழந்தை இல்லைன்னு 1000 பேருக்கு சோறு போடுறேன்னு நேர்ந்துட்டாங்க. ஆண் குழந்தை பிறந்துருச்சு, சோத்தை மறந்துட்டாங்க. அம்மா குழந்தை பிறந்துட்டா இனிமே அதை பத்தி யாருக்கு என்ன? இப்போ அந்த பையன் பிறந்து அவனுக்கு கல்யாணம் ஆகி பேரம்பேத்தி எடுத்து இந்த அம்மா காசிக்கு வந்து நிம்மதியா இங்க இருக்கிறேன்னு இப்ப நினப்பு வருது. 1000 பேருக்கு அன்னதானம் பண்றேன்னு சொன்னமே, செய்யலையே. வயசாகி போச்சு, குனிஞ்சு நிமிந்து பரிமாற முடியாது.
யோசிக்கிறாங்க. பக்கத்திலே ஒரு தோழி, நண்பி, நண்பனுக்கு பெண்பால் என்னமா நண்பி அப்படித்தானா வச்சுங்க. ஒரு தோழி இந்த மாதிரி பண்ணிட்டேன், விட்டு போச்சு. அப்படியா, ஒண்ணு செய். என்ன? குருநாதனுக்கு சாப்பாடு போட்டால் 1000 பேருக்கு சாப்பாடு போட்டதாக அர்த்தம். அங்க ஒரு குருநாதர் இருக்கார், அவருக்கு பேரு திரைலிங்க சுவாமிகள். கங்கையில மல்லாக்கப்படுத்து நீந்துவார். அவரை கூட்டி வந்து ஒருவேளை சோறு போடும், 1000 பேருக்கு சோறு போட்டாப்ப. இந்த அம்மா வந்துருச்சா, நம்ம சாமி தொந்தியும் துப்பையுமா இருப்பார். நான் பார்த்திருக்கேன், அவர் உருவத்தை இல்லை, அவருடைய சிலையை அங்க இருக்கு சமாதி. கம்பீரமா இருப்பார். 350 வருஷங்கள் வாழ்ந்தவர். நம்ம ஊருக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டார். நம்ம ஊர்ல அவருக்கு என்ன பெயர் தெரியுமா? குழந்தை ஆனந்த சுவாமிகள். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரசரடியில இருக்கா ஒரு சமாதி இருக்கா? குழந்தை ஆனந்த சுவாமிகள். இந்தூர்ல ஒரு பேரு, காசியில ஒரு பேரு, திருவண்ணாமலையில ஒரு பேரு, எல்லா இடத்துலையும் இருந்து 350 ஆண்டுகளுக்கு முன்னால கடைசியா மதுரைக்கு வந்து அரசர் அடியிலே சமாதியானவர் அந்த சாமி. ஃபைனல் சமாதி எங்க? நம்ம அரசரடி போயிருக்கீங்களாமா? அரசரடியிலே ஒரு சமாதி இருக்கு, குழந்தை ஆனந்த சுவாமிகள். இந்த குங்குமத்தை அள்ளி அப்படி வீசுவாராம், ஸ்ரீ சக்கரமா மாறிடுவான். இப்படி வீசின உடனே அங்கே ஒரு ஸ்ரீ சக்கரம் இருக்கு. எங்க? அரசரடியிலே குழந்தை ஆனந்த சுவாமிகள் சமாதியில கல்லுல ஸ்ரீ சக்கரம் இருக்கு. அந்த பெரியவருக்கு காசியில என்ன பேரு? திரைலிங்க சுவாமிகள். இன்னொன்னு தெரியுமா? சித்தர்கள் எல்லா இடத்துலையும் சமாதி ஆவாங்க. சார் ஒன்னும் புரியலையே. முதல்ல திருவண்ணாமலையில சமாதி ஆயிட்டார், உள்ள வச்சு மூடிவிட்டாங்க. 21ஆம் நாள் எந்திரிச்சிருவார். திருநெல்வேலியில ஒரு சமாதி, அடுத்து காசியில ஒரு சமாதி, நாலாவது மதுரையில சமாதி. இங்கதான் எந்திரிக்காம உள்ளே இருக்கார். சித்தர்களுக்கு அதெல்லாம் சர்வசாதாரணம். நம்ம இந்த சட்டையை கலட்டி விட்டு அடுத்த சட்டையை மாற்றம் இல்ல, அவங்க இந்த சட்டையை கலட்டி விட்டு இன்னொரு சட்டையை மாட்டிக்கிறாங்க, அவ்வளவுதானே. திரைலிங்க சுவாமிகள். இந்த அம்மா போய் கேட்டாங்க, சாமி ஒருவேளை சாப்பிடணும். சிரிக்கிறார், சந்தோஷமா சிரிக்கிறார். கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அந்த காலம் தரையில தானே உட்கார வைக்கிறது. சாணி போட்டு மெழுகி சாமியை உட்கார வச்சாச்சு. இலை இந்த கிழவி அம்மா குனிஞ்சு குனிஞ்சு பரிமாறுது. 75 வயசுல கீழே உட்கார வச்சு பரிமாறினா இடுப்பு ஒரு வழியாயிரும். நம்ம டேபிளா இப்படியே அசையாம இப்ப அநியாயத்துக்கு இடுப்பை வளைக்கிறதே இல்லை.
கூட்டுறது கூட நிமிர்ந்தபடிக்குத்தான் கூட்டுறதுங்க. குச்சி நீளமாயிடுச்சு. நீளமாயிடுச்சா இல்லையா? மெழுகிறதும் அப்படித்தான். அதனால இடுப்பு என்ன ஆகுது? ஒரு வழி ஆகுது. அந்த காலம் கிழவி அம்மா சாப்பாடு போட்டு மூச்சு வாங்குது. சாமி நல்லா சாப்பிட்டார், திவ்யமா சாப்பிட்டார், ஆனந்தமா சாப்பிட்டார். எந்திரிக்கிறார், கையை கழுவினார், கங்கக்கரையில போய் மல்லாக்கப்படுத்து நீந்த ஆரம்பிச்சிட்டார். இந்த பாட்டியம்மா சாப்பிட்ட இலையை எடுக்கணும். ஞானிகள் சாப்பிட்ட இலையை எடுத்து கண்டடத்துல போடக்கூடாது. குழியை தோண்டி அதுக்குள்ள போட்டு புதைக்கணும். ஏன்னா வேற என்னமாவது எச்சில் அது இது வந்துடப்படாது. அதுக்கு அந்த இலை அவ்வளவு புனிதமானது. குழியை தோண்டினாங்க, இலையை போட்டு புதைச்சாங்க. வந்து பார்த்தா இன்னொரு இலை கிடக்கு. என்னடா இப்பத்தானே ஒரு இலையை கொண்டே போட்டு புதைச்சேன், இந்த இலையை கொண்டே போட்டு புதைச்சு வந்து பார்த்தா மூணாவது இலை கிடக்கு. இன்னும் இலை வளருது. 4, 5, 7, 10, 12. பாட்டி ஒரு வழி ஆயிடுச்சு. என்ன எடுக்க எடுக்க இலையா வருதே. அந்த தோழி சொல்றா, சாமிகிட்ட போய் கேளு. சாமி கங்கக்கரையில நீந்திக்கிட்டு இருக்காரு, அனுமான் காட்டு போய் நிற்கிறார். என்ன இலை வளருதா? எப்படி இருக்க சாமி? இடுப்பு ஒடிஞ்சு போச்சு, எடுத்தெடுத்து கஷ்டப்படுறேன். ஆமா, 1000 பேருக்கு அன்னதானம் பண்றேன்னு சொன்னில்ல, 1000 இலையாவது எடுக்க வேண்டாம். முடிஞ்சதை சொல்லிக்கோ, முடியாததை சொல்லிக்காதே. புரியுதாம்மா? உன்னால முடிஞ்சதை சொல்லிக்கையா, சும்மா கண்டதை சொல்லிக்கிறது, அதை அம்போன்னு விட்டு விடுறது. செட்டி நாட்டுல அரியக்குடின்னு ஒரு ஊரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருப்பதி பெருமாளுக்கு அங்கே கோயில் இருக்கு, அரியக்குடி. திருப்பதிக்கு போறவங்கெல்லாம் உண்டியல் கொண்டாந்து அங்க வச்சு போடுறாங்க. ஒருத்தர் அதை தலையில சுமந்துக்கிட்டு போய் திருப்பதியில கொண்டுறாரு. இன்னைக்கும் அரியக்குடின்னு ஒரு ஊர். அந்த அரியக்குடியில சேவன் செட்டியார்னு ஒருத்தர் பரம பக்தர், பெருமாளை கும்பிடுறவர். ஒரு நாள் கையில நகைச்சுத்து வந்துருச்சு. நகைச்சுத்து என்ன தெரியுமா? நகம் வீங்கி போயிடும், வலிக்கும். செட்டியார் ஒரு மோதிரம் போட்டிருந்தார். அவங்க தாத்தாவுக்கு தாத்தா போட்டிருந்த மோதிரம் வைர மோதிரம். ஒரு வைரம் 2 கேரட் இருக்கும். விலை அதிகம். அப்பவே விலை அதிகம். அப்பவே 10,000 ரூபா 80 வருஷத்துக்கு முன்னால. நல்ல வைரம் கையில போட்டிருந்தார். நகைச்சுத்து வந்துருச்சா விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. நெகக்கண்ணுல வலி வந்தா அதிகமா கஷ்டப்படுத்தும். நெகக்கண்ணு, நெகக்கண்ணும் பாத கண்ணுல பட்டா எவ்வளவு கஷ்டப்படுமோ, நெக கண்ணுல பட்டாலும் அவ்வளவு கஷ்டப்படும்.
இவருக்கு தாங்க முடியல வலி. ஐயோ ரொம்ப வலிக்குதே, வீங்கி போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? பக்கத்துல இவங்க அசிஸ்டன்ட் ஐயங்கார், சாமி பெருமாளுக்கு நேர்ந்துக்கிடுங்க, மாயாவதாரா வெங்கடேசா கோவிந்தா சீனிவாசா, எப்படியாவது இந்த மோதிரம் கலட்ட வந்துட்டா இதை உண்டியல்ல போடுறேன். அம்மா கை வீங்கி போச்சு, மோதிரம் மாட்டிக்கிச்சு, கத்திரிக்கோலை விட்டு கட் பண்ண முடியாது, விரலைத்தான் கட் பண்ணணும், அப்புறம் 9 விரல் தான் இருக்கும். யோசிங்க என்ன பண்றது? பெருமாளே வெங்கடேசா கோவிந்தா, மோதிரம் கலட்ட வந்துட்டா உண்டியல்ல போடுறேன். பட்ட பாடு சொல்லிட்டார். ராத்திரி படுத்தாரா, தன்னை மறந்து இந்த கையை தலைக்கு வச்சுட்டார். அழுத்திடுச்சு. அழுத்தின உடனே உள்ளே இருந்த பசெல்லாம் குறை குறைன்னு வெளியில வந்துருச்சு. வீக்கம் என்ன ஆயிடுச்சு? வத்தி போச்சு. காலம் வர மோதிரம் கலட்ட வந்துருச்சு. இந்த பெருமாள் எல்லா வேலையும் பார்ப்பாருங்க. கடவுளை எந்த வடிவத்தில் கும்பிடுகிறீர்களோ அந்த வடிவத்தில் அவர் வந்து உங்களுக்கு அருள் செய்வார். நீங்க சிவபெருமான்னு வச்சு கும்பிட்டா எப்படி வருவார்? சிவபெருமானா வருவார். அம்பாள் மீனாட்சின்னு கும்பிட்டா மீனாட்சியா வருவார். பெருமாளேன்னு கும்பிட்டா பெருமாளா வருவார். முருகான்னு கும்பிட்டா முருகனா வருவார். முனீஸ்வரர்னு கும்பிட்டா முனீஸ்வரரா வருவார். இல்லைன்னு சொல்லிட்டா இல்லைன்ட்டு போயிடுவார். யாருக்கு நஷ்டம்? நமக்கு தானையா நஷ்டம். பெருமாளுக்கு நேர்ந்துகிட்டாரா, கரெக்டா வந்துருச்சு. உண்டியல்ல கொண்டே போடணுமா இல்லையா? ஐயங்காரே என்ன இது? எங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா கொடுத்த மோதிரம், 4 தலைமுறை. ஐயங்கார் புரிஞ்சுக்கிட்டார். இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? ஏங்க இந்த மோதிரத்தை தான் போடணுமா? நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்ல. இல்ல மோதிரத்தினுடைய மதிப்புக்கு பணத்தை போட்டுடலாமா? நம்ம ஒண்ணும் பெருமாளை ஏமாத்தலை, ஏமாத்த போறாங்கன்னு அர்த்தம். பணத்தை போட்டுடலாமா? ஐயங்காருக்கு தெரியும், அவருக்கு சம்பளம் பெருமாளை கொடுக்கிறாரு, செட்டியார் தானே கொடுக்கிறாரு. உடனே என்ன பண்ணிட்டாரு? ஆமா ஆமா, இது என்ன விலை வரும்? 10,000. முதலாளி 10,000 ரூபா, புது கட்டு 100 ரூபா கட்டு கொஞ்சம் பெருமாள்கிட்ட போட்டுருவோம். எப்படி பண்ண என்ன? பெருமாள் என்ன மோதிரத்தை விரல்லையா போட்டுக்க போறாரு? பணம் தானே போட்டுருவோம். ஐயங்காரும் செட்டியாரும் புறப்பட்டுச்சுங்க. நேர என்னைக்கு? புரட்டாசி மாதம் கடைசி சனிக்கிழமை போய் நிக்கிறாங்க. திருப்பதி உண்டியல் உங்களுக்கு தெரியுமில்ல, முரட்டு உண்டியல் மேல எல்லாம் பணத்தை கொண்டாந்து கொட்டுறாங்க. மீனாட்சி கோயில்ல இப்பதான் உண்டியல்ல அவனவன் பழைய 5 காசு 10 காசு எல்லாம் போடுறாங்க.
இத்தனை உண்டியல் இருக்கு, அங்க ஒரே உண்டியல். போயாச்சு. செட்டியார் கையில 100 ரூபா கட்டு இருக்கு. மாயாவதாரா வெங்கடேசா கோவிந்தா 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 100 ரூபா கட்டை போட்டாரா, டங்குன்னு ஒரு சத்தம், மோதிரம் கலண்டு உள்ள விழுந்தது. புரியுதா? வெங்கடேசா அது புத்தி புத்தி இல்லை இல்ல. அவன் திட்டம் போட்டான் சாமி. இன்னைக்கு இந்த இடத்துல நான் பேசணும்னு அவன் திட்டம் போட்டுட்டான். நீங்கள்லாம் கேட்கணும்னு அவன் திட்டம் போட்டுட்டான். எவனும் மாற்ற முடியாது. என்ன தெரியுமா சொன்னாரு? மோதிரத்தை போட மாட்டேன்னு சொன்னதுக்கு 10,000 ரூபாய் அபராதம் வாங்கிவிட்டியே பெருமாளே. ஐயங்கார் சொல்றாரு, திருப்பதி உண்டியல்ல எதை போட்டாலும் பல மடங்கு அதிகமா வரும். நீங்க வெறும் பணத்தை போட்டா பணம் அதிகமா வரும், மோதிரத்தையும் போட்டா இன்னும் அதிகமா மோதிரமும் வரும். இன்னைக்கு நல்லா இருக்கு அந்த குடும்பம். கடவுளுக்குன்னு நீ எதை கொடுக்கிறியோ அது 1000 பங்கு உன்னிடத்திலே மிக நன்றாக திரும்பி வரும். சத்தியமுங்க. என்னுடைய நேரத்தை நான் கடவுளுக்கு கொடுத்தால்